Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் Morning Routine தான் எடுக்கிறேன். எப்போவும் தண்ணி வந்துடும். நேற்று வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக எடுக்கலாம் அப்படின்றத நேற்று வந்து தண்ணி வந்து வரவே இல்லை, சாயங்காலமாக தான் வந்துச்சு. சரி ஈவினிங் ரொட்டீனாவது எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சரி தம்பி தூங்கினோன்னா நமக்கு வந்துட்டு வேலை செய்கிற மைண்ட் செட்டில் தான் அஞ்சு வீடியோ எடுக்க முடியலை. அதனால சரி ஓகே இன்றைக்கி மார்னிங் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு நான் மார்னிங் ரொட்டீன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி எப்போவுமே வந்து தம்பி ஆறே காலுக்கு தான் எந்திரிப்பான். இன்றைக்கி அஞ்சே காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டான். நைட்டு வந்துட்டு கொசு கடிச்சிச்சா, அதனால நாங்கள் வந்து வலைக்குள்ளே போட்டிருந்தோம், கொசு வலைக்குள்ளே. அது பார்க்க தம்பிக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரில, அதுக்குள்ளே போடவே அவனுக்கு பிடிக்கல. அதனால வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கணுமா. நானும் அவன் வந்துட்டு அஞ்சே காலுக்குலாம் ஏஞ்சிட்டான். அப்புறம் திரும்பி கொஞ்சம் நேரம் நான் வச்சுருந்துட்டு அப்புறம் அவங்க அப்பாட்ட கொடுத்து நானும் தூங்கிட்டேன். அவர் வந்து அப்படியே தூங்க வச்சுட்டாங்க. ஒரு ஆறே முக்காலுக்கு எந்திரிச்சான், திரும்பவும் இப்போ தான் வந்துட்டு தூங்குறான். சரி மாமா வந்துட்டு நான் வந்து வாசல் கழுவி விட்டுறேன் கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால இப்போ மாமா தான் அந்த வேலையை பார்க்குறாரு. இப்போ நான் வந்து அவருக்கு டீ போட்டு கொடுக்க போகிறேன். ஆனால் அவர் என்னென்ன கூட்டியிருக்காருன்றதை பார்க்கலாம். இந்த இடம் எல்லாத்தையுமே வந்துட்டு கழுவி விட்டாரு. ஆனால் தண்ணி இன்னும் வரல. இருக்க தண்ணியை வச்சு இதெல்லாம் கழுவி விட்டாரு. ஏன்னா நாங்கள் ஜாஸ்தி வந்து இங்கெல்லாம் ரொம்ப நாளாக ஆயிடுச்சா வராமல், அதனால் கொஞ்சம் இருந்ததுனால இதெல்லாம் வந்து இப்போ தான் கழுவி விட்டுட்ருக்காரு. இந்த இடத்த வந்து இன்னும் கழுவி விடல. மாமா இங்கே என்ன கழுவலையாங்க? இங்கே வந்து இன்னும் கழுவுல, கோலம் போடுறதுக்காக. இது பக்கத்து வீட்டு வாசல். இதை தான் வந்து சுத்தம் பண்ணணும். இந்த ஸ்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு ஏதாவது பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுற பாருங்க. ஏன்னா அந்த வீடு யாரும் புழங்காததுனால, நாங்களும் புழங்காததுனால ஃபுல்லாக வந்து கல் செடி எல்லாமே ஏறிடுச்சு. ஸோ இன்னை நேற்றுலாம் நேரமே இல்லை. அதனால சரி இன்னைக்கு தான் வந்துட்டு மாமா காலையிலே இந்த வேலையில் ஈடுபட்டார். காக்கா தெரியுதான்னு தெரில. நாங்கள் எப்போவுமே காக்காவுக்கு வந்துட்டு இருக்க பொருள் அப்புறம் காலைல சாப்பாடு வச்சுருவோம், இருந்துச்சுன்னா எள்ளு போட்டு வச்சுருவோம். அதனால் இப்போ வந்து நாங்கள் இல்லாததுனால வராதோ அப்படின்னு நினச்சோம், இவ்வளோ நாள் இல்லாதனால. ஆனால் கரெக்டாக வந்து வந்துருச்சு. ஆனால் அங்கிட்டு நிற்கிது. இங்கே லைட் போடாதனால ஓவர் இருட்டாக தெரியுது. மாமா வந்துட்டு இன்னைக்கு கோலம் போடுறாரு. டீ போட போகலான்னு பார்த்தேன். சரி கோலம் போடவும் இதையும் எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு அதுக்குள்ளே பிரியங்காவுக்கு வந்து கால் பண்ணி சொன்னேன். ஏன்னா எப்போவும் வந்துட்டு அவள் கால் பண்ணிடுவா இல்லையா, அதனால அவன் தூங்குறானா என்னன்னு தெரிலன்னு யோசிப்பான்ட்டு கால் பண்ணேன். பிரியங்காட்ட பேசிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு மாமா கோலம் போடுறாரு. நல்லா வரைவார். சிரிப்பா பாருங்க மாமா.
நீ போகிற கோலத்தை வந்து ஆர்வமாக எடுக்கிறேன்.
ம் ஆர்வமாக இருக்கீங்க.
ம் ம் நீ வாடகை சீக்க கோலத்தை போட்டு விட்றாத.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிக்கல் போட மாட்டேன்.
நான் சொல்லி கொடுத்தல தானே. சரி, நீ கோலம் போட்டு வைக்கல, நான் டீ போடுறேன் மாமா.
ம்
ஆனால் ஃபினிஷிங் முடிஞ்சோன்னே வந்து காட்டுறேன் உன் கோலத்தை. சூப்பராக இருக்கு.
காட்டுங்க.
போன வீடியோவில் நான் கிச்சன் வந்துட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு காமிச்சிருந்தேன். நேற்று வந்துட்டு நான் தண்ணி பிடிக்க போயிட்டு மாமா வந்து இந்த கிச்சன் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இங்கேருந்து பொருள் எடுத்து வச்சார். அதுக்கப்புறம் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சார். நான் வந்துட்டு காலையிலே தம்பியை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு வந்து வந்து மாமா கிட்ட கொஞ்ச நேரம் விடுறது, அப்புறம் திரும்பி போகிறது, இப்படியே வச்சுட்டு சரி நம்மளும் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சுருந்தா செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம்னா கண்டிப்பாக அது வந்து செய்ய முடியல. ஆனால் எப்போ செஞ்சாலும் நம்ம தான் செய்யணும் இல்லையா? அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இருந்துக்கலாம். ரெஸ்டடுன்ற வார்த்தையை சொல்ல முடியாது விசாகன்றப்போ. அதனால தான் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்துட்டு பழைய மாதிரி நெய் வாங்கி ஊற்றணும், நெய் இல்லை. இது வந்துட்டு நல்லெண்ணெய், இது வந்து வீட்டில் சமைக்கிற ஆயிலு. இது வந்து எப்பவும் போல் கத்தி ஸ்டாண்டு. இது ஊறுகாய் செஞ்சோன்னே இது ரெண்டுக்கும் ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்பவும் எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சிட்டேன். இது வந்து தூள் உப்பு ஜாடி. இது வந்துட்டு என்னென்னா இது வந்துட்டு ரஞ்சித் மாமா ஆஃபீஸில் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. சரி இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரி இருக்கனால நாங்கள் வந்து அந்த முன்னாடி வச்சுருக்கோமா, சரி அதனால் இது என்ன பண்ணலான்னு யோசித்தேன். டக்குன்னு வந்துட்டு சரி ஸ்பூனாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது இல்லாமல் தான் நான் வச்சேன். மாமா வந்து அவர் வந்து பிரித்து போட்டு வச்சுருக்காரு. அதனால் இது ஸ்பூன். இது வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக. இது வந்துட்டு இதுவும் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஆனால் எனக்கு என்னமோ அது வந்துட்டு செட் ஆகலை. அதனால் இதை வந்துட்டு பிரியங்காட்ட கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், கிச்சன் வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போது டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு மார்னிங் டிஃபன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இருங்க மாமா போட்டிருக்க கோலத்தை போய் வெளியே காட்டுறேன்.
வீடு கழுவி விட்டு வந்துட்டேன் நேற்று.
இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டார். வீடு வந்துட்டு நேற்றே கழுவி விட்டாச்சு. அதனால் இந்த வேலை மட்டும்தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அதையும் இந்த மாமா வந்து மஞ்சள் கேக்கும் நான் வெளியில தான் வைக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, மாமா வந்து சூப்பராக வந்து கதவுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறாரு. ம் நவரு மாமா, எப்படா நவருன்னு இருந்தேன். மாமா போட்ட கோலம்.
நெக்ஸ்ட்டு குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். ரொம்ப கோவமாக தூங்குற மாதிரி தூங்குறான். டீ ரெடி. கரெக்டாக நான் போட்ட டீ ரெண்டு டம்ளருக்கு தான் வந்திருக்கு. டீ குடிக்க வாங்கன்னா பாருங்க.
கரெக்டாக வந்துட்டு சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். விசாகன் வந்துட்டு முழிச்சிட்டான். அதனால் சாருக்கு போயிட்டு அவருக்கு ச காலை சாப்பாடை கொடுத்துட்டு வந்தாச்சு. திரும்பவும் வந்துட்டு இட்லி செய்யலான்னு வந்தேன். அவன் தூங்குவான்னு பார்த்தேன், தூங்கலை. இன்னைக்கு மாமா வந்துட்டு மீட்டிங்க்கு போகிறாங்க. அதனால காலைல ஒம்பதரை பஸ்க்கு போகணுன்னு சொன்னதுனால சீக்கிரமாக செய்யணும். வேகமாக வேகமாலாம் எடுக்க முடியாது இதை. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரஞ்சிதாமா அழகாக ஊத்துறேனா.
ம் ம்.
இதை வச்சுட்டு மிளகாய் சட்னி. இன்னைக்கு காலை டிஃபன் வந்துட்டு இட்லி தான். வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு சட்னி வதக்கிடலாம். இட்லி ஊற்றிட்டேன். இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. அதனால நான் கூட எங்கே நிறையா அரைச்சிடுவேனோ அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக தான் அரைச்சிருக்கேன். அஞ்சுதாம்மா பிடிக்குதா என்னன்னு தெரில. ஏன்னா இவ்வளோ நாள் பிரியங்காவே வந்து செஞ்சு கொடுத்தாளா, எனக்கு வந்துட்டு அவளே செஞ்சு கொடுத்துட்டு இப்போ இந்த சமையல் வேலை நானே செய்கிறது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. கதிர் வந்துட்டு காலையிலேயே வந்து வந்துட்டு போயிட்டான். எல்லாரும் எப்பவும் போலயே வழக்கம் போல் வீடியோ காலு எல்லாம் கால் எல்லாம் பேசியாச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து பேசும்போது வந்து நாங்கள் எல்லாரும் முழிச்சிருந்தோம். சார் வந்துட்டு தூங்கிட்டு இருந்தார். அதனால அதனால வந்துட்டு வீடியோ கால் பேசல. அதுக்கப்புறம் தான் பேசினா காலையிலே. ஆனால் கதிர் வந்துட்டு போயிட்டான். நாங்கள் வந்துட்டு வீடு சாத்தி இருந்ததுனால தெரியாமல் போயிட்டான் புள்ள. அதனால இன்னைக்கு சார் வந்துட்டு இன்னைக்கு வேலைக்கு போகிறாரு. அதனால வந்து விசாகனை பார்த்துட்டு போகலான்னு வந்துட்டான். விசாகன் கரெக்டாக அவனும் தூங்கி முழிச்சான். கதிரும் வந்தாச்சு.
அங்க வர்றா.
இங்கே பாரு சாமி, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்லு.
அவ்வளோதான். எப்போவுமே அது கதிர் கூட போயிட்டானா சுத்தமாக நம்ம சைடே திரும்பி பார்க்க மாட்டான். மாமாவுக்கு வந்து மணி ஆயிடுச்சு. அதனால் இட்லி சட்னி மூணு இட்லி மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா அவசரத்தில் சாப்பிட்றாரா என்னன்னு தெரில, அதனால தான் வந்துட்டு மூணு இட்லி வச்சுருக்கேன். கதிர் வந்துட்டு போயிட்டா மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசாகனுக்கு வந்து ஒரு ரெண்டு விளையாட்டு ஜாமான் மட்டும் எடுத்து போட்டு போட்டிருக்கேன் அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
தண்ணி வண்டியா?
மாமா வந்துட்டு ஆ தண்ணி எடுத்துட்டு வந்தியாமா?
தண்ணி ஏ
எடுத்துகிட்டு வரேன் மாமா. மாமா வந்துட்டு மீட்டிங் கிளம்பிட்டார், மணி ஆயிடுச்சுன்ட்டு.
மணி ஆயிடுச்சுன்னா அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
ஆமாம், ஆ இட்லி நல்லா இருக்கா?
ம், சட்னி நல்லா இருக்கு.
உடனே சொல்லுவார், பிரியங்கா அரைக்கிற சட்னி மாதிரி இல்லைன்னு சொல்லிடுவார்.
அது ஒரு டேஸ்ட்டு தனியாக, அது ஒரு டேஸ்ட் தனி.
நல்லா இருக்கா?
ம், ஆ இங்கே பாரு, அப்பா பாரு.
இப்போதான் வந்து விசாகன் பிறந்ததுக்கப்புறம் விசாகன்ட்ட சொல்லிட்டு இன்றைக்கி தான் முதல் முறையாக மாமா மீட்டிங் போகிறார்.
பாய்.
பாய். இது வந்து என்னன்னா மிக்சி, நான் வச்சுருக்க மிக்சி வந்துட்டு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பாய்.
பஸ்ஸு போயிட்டானான்னு தெரியல வர.
ஆ இப்போ இருக்காது, பஸ்ஸு சவுண்டே கேட்கலையே. நான் செஞ்ச இட்லியும் மிளகாய் சட்னி இப்போ நான் வந்துட்டு சாப்பிட போகிறேன். விசாகன் வந்துட்டு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நான் வந்து இங்கே தான் விளையாட்டு ஜாமாவை எடுத்து வச்சு போட்டேன். சரி இது ரெண்டு இருக்கட்டும்னு அவன் அந்த கூடையை கனெக்ட் பண்ணி இந்த கூடைக்குள்ளே அந்த கூடைக்குள்ளே தான் இருந்துச்சு இந்த விளையாட்டு ஜாமான் எல்லாமே. அவர் வந்து எடுத்து கீழே போட்டு அந்த கூடையை போட்டு என்னமோ சரி என்னமோ பண்ணி முடிச்சுட்டு ஏய் என்னமோ பண்ணி முடிச்சுட்டு இங்கே வரான். பாய் போட்டு வச்சுருந்தோம்னா பாயில் வந்துட்டு இருக்கிறத வந்து எடுத்துடுறான். போர்வை போட்டோம்னா எல்லாம் போயிடுது. அதனால சரி ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டு இப்போ என்ன கனெக்ட் பண்ணி வரான் பாருங்க. ஏம்மா ஏம்மா இவர்கிட்ட வந்து இந்த மாதிரி பொருள் எதுவுமே வந்துட்டு வைக்கவே முடியல. இப்போ நான் வச்சதுக்காக அங்கே இருந்தவன் அதை எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துட்டான். இதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டுட்டு விசாகனை வந்து நான் வந்து வச்சுக்க போகிறேன். அடுத்து வந்து அம்மா வந்து பருப்பு உருண்டை குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏம்மா இருங்க வரேன். அம்மா வந்துட்டு இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி அதனால வர சொன்னாங்க. நான் தான் இல்லைம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்ன வேலை நமக்கு ஒன்றும் இல்லை, தண்ணி வந்தால் தான் வந்துட்டு நாங்கள் வேலை பார்ப்போமா. இதுக்கப்புறம் என்ன விசாகனை வச்சுட்டு நான் இருந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அக்காவின் சமையலில் பருப்பு உருண்டை குழம்பு வந்தோடனே எனக்கு கொண்டு வந்துடுவாங்க. பாய். அதை தான் எடுக்க ஏம்மா சாகன் பாய் சொல்லு. பாய்.